இன்றைய உணவு. நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு அருள் வாக்குகள் இருபத்தி ஒன்பதில் இருந்து முப்பத்தி ஒன்று முடிய. அன்பிற்குரியவர்களே, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்ற கேள்விக்கு இயேசுவின் பதில் இவ்வாறாக அமைகிறது என்று கூறியவராய், இக்கட்டளைகளின்படி நடப்பவர் யார் யார் என்ற கேள்வியை முன்வைத்தவராய், இதன்படி கடவுளை முழு மனதுடன் ஆற்றலுடன் அன்பு செலுத்துகிறீர்களா என்றார் நற்செய்தியாளர். இறை அன்பர்களின் கைகள் உயர்ந்திடக் கண்டார். அரங்கம் கரவொலியால் அதிர்ந்தது. அனைவருக்கும் முப்பது விழுக்காடு மதிப்பெண் என்றார். இரண்டாவது கட்டளையை இரண்டாக பிரித்து தன்னைத்தான் அன்பு செய்பவர் எத்தனை பேர் என்றார் அவர். பெரும்பான்மையான கைகள் உயர்ந்தன. இருபது விழுக்காடு மதிப்பெண் என்றார் அவர். அடுத்திருப்பவரை அன்பு செய்வோர் யார் யார் என்ற கேள்வியை கேட்டதும் அருகில் இருப்பவர்களை திரும்பி பார்த்தவர்களாய் கை உயர்த்திட தயங்கினர். அருகில் இருப்போர் அடுத்திருப்போர் அல்லர். அனைவராலும் கைவிடப்பட்டோர், முதியோர், பசியால் வாடுகின்ற எளியோர், வறியோர், தேவையில் உழல்வோர், இவர்களை அன்பு செய்வோர் என்று அவர் மீண்டும் கேட்டிட கை எதுவும் உயர்ந்ததாக இல்லை. அப்படியானால் வெறும் முப்பது விழுக்காடுதான் நமக்கு உரியது என்று கூறியவராய், இதுவும் விதைப்பவர் உவமையின் முடிவின்படி பாஸ் மார்க்கு தான் என்று கூறி கூட்டத்தை முடித்து விட்டார் நற்செய்தியாளர். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் போதும் உன் வழிப்பயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும் போதும் அவற்றை பற்றி பேசு. இணைச்சட்ட நூல் அதிகாரம் ஆறு அருள்வாக்குகள் ஆறு ஏழு. இன்றைய நாள் இறையருளால் அறுபதும் நூறுமாக பலன் கொடுத்திட நம்மையே நாம் மாற்றிக்கொள்ள உறுதியேற்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.